விஜயகாந்த் நினைவிடத்துல மகனுக்காக உதவி கேட்ட அம்மா, பாலா இப்படி பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லையே. விஜய் டிவில கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலமா பிரபலம் அடைஞ்ச பாலா தனக்கு கிடைச்ச விருத மறைஞ்ச விஜயகாந்த் நினைவிடத்துல வச்சு வழிபடுறதுக்காக போன இடத்துல அவர்கிட்ட தன்னோட மகனோட படிப்புக்காக ஒரு பொண்ணு உதவி கேட்டு இருந்த நிலையில யாருமே எதிர்பார்க்காத செயலை பாலா செஞ்சிருக்காரு. விஜய் டிவில கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சிக்கு பின்னாடி பாலா பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு வந்தாரு. அதோட விஜய் டிவில இவர் இல்லாத நிகழ்ச்சிகளே இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதிகமான நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு இருந்தாரு. இப்படியான நிலையில இப்போ பல திரைப்படங்கள்லயும் பெரிய நிகழ்ச்சிகள்லயும் தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்துல தனக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்துல தன்னால முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு உதவி செஞ்சுட்டு வராரு. ஆனாலும் சமுதாயத்துல ஒரு வழக்கம் இருக்குது. தான் உதவி செய்யல அப்படின்னாலும் அடுத்தவங்க செய்யற உதவிய பலர் விமர்சிச்சு வர்றது வாடிக்கையா இருக்கு. கோடி கோடியா வருமானம் வாங்குறவங்க கூட அதுல இருந்து அடுத்தவங்களுக்கு செலவழிக்கிறதுக்கு பல யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பாலாவோட குடும்பத்துல இன்னும் பெரிய அளவுல முன்னேற்றம் அடையாம இருந்தாலும் அவர் வாங்கக்கூடிய ஊதியத்தை நிறைய பேருக்கு உதவி செஞ்சுட்டு வராரு. ஆனாலும் ஒரு சிலர் பாலா செய்யக்கூடிய உதவிகளுக்கு பத்தி இது வேற யாருடைய கருப்பு பணமா கூட இருக்கும், அதை தான் பாலா இல்லாதவங்களுக்கு கொடுக்கறாரு அப்படின்னு கூட விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் கண்டுக்காத பாலா தொடர்ச்சியா நிறைய பேருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காரு. அதே நேரத்துல இவர் இப்படி உதவி செய்யறதாலேயே அவர் காதலிச்ச பெண் வீட்டுல இவரோட கல்யாணத்துக்கு சம்மதிக்கல அப்படின்னு சொல்லப்படுது. இப்படியான நிலையில சமீபத்துல கேப்டன் புரட்சி கலைஞர் விருது பாலாவுக்கு கிடைச்சது. அந்த விருதை எடுத்துக்கிட்டு போய் விஜயகாந்த் நினைவிடத்துல பாலா ஆசி வாங்கினாரு. அப்போ அங்க தன்னோட மகனோட வந்த ஒரு மாணவனோட அம்மா தன்னோட மகனுக்கு பதினொன்னாம் வகுப்பு படிக்கிறதுக்கு தன்னால ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு உதவி கேட்க உடனே தன்கிட்ட இருந்த எல்லா பணத்தையும் எடுத்து கொடுத்தாரு. இதை பார்த்து அந்த தாய் கண்ணீர் மல்க பாலாவுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ இப்போ இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. ஏற்கனவே பாலா செய்யக்கூடிய உதவிகளை பார்த்து நிறைய பேர் இவரை குட்டி ராகவா லாரன்ஸ் அப்படின்னு கூப்பிட்டுட்டு வராங்க. அதே நேரத்துல இப்போ பாலாவும் ராகவா லாரன்ஸ் கூட இணைஞ்சு மாற்றம் அப்படிங்கிற சேவையை செஞ்சுட்டு வராரு. ஆனாலும் தான் வெளியே போற இடத்துல கூட தன்கிட்ட உதவி கேட்கக்கூடிய நபர்களுக்கு பாலா உதவி செய்யறத பத்தி எல்லாருமே அவரை பாராட்டிட்டு வராங்க. நடிகர் ராகவா லாரன்ஸ் பல்வேறு உதவிகளை செஞ்சுட்டு வராரு. இப்போ அவரு மாற்றம் அப்படிங்கிற பேர்ல அறக்கட்டளை ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு. இதுல எஸ் ஜே சூர்யாவும் இணைஞ்சு செயல்பட இருக்காரு. செஃப் வினோத், அறந்தாங்கி நிஷாவும் இதுல இணைஞ்சு செயல்பட போறாங்க. இதுலதான் பாலாவும் இணைஞ்சிருக்காரு. இந்த அறக்கட்டளை மூலமா மக்களுக்கு தேவைப்படக்கூடிய உதவிகள் தன்னார்வலர்கள் மூலமா வழங்கப்பட இருக்கு. முதற்கட்டமா விவசாயிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில பத்து டிராக்டர்கள் பத்து ஊர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எனக்குள்ள ஒரு மாற்றம் நிகழ்ந்துச்சு. அதுதான் இந்த மாற்றத்தோட துவக்கம். நான் அதை செய்ய போறேன் இதை செய்ய போறேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன், செஞ்சுட்டு சொல்றேன். செஃப் வினோத் மாற்றம் மூலம் என்ன செய்ய போறாரு அப்படின்னு கேட்டாரு. மக்களை தேடி போய் குறைகளை கேட்டுட்டு வர போறேன் அப்படின்னு சொன்னேன். போகும்போது சொல்லுங்க, அதுக்கான சாப்பாட்டை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு.
அவருக்கு கடவுள் மனசு. அறந்தாங்கி நிஷா இணைஞ்சு பணியாற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நண்பர் எஸ் ஜே சூர்யா கிட்ட மாற்றம் பத்தி சொன்னேன், நானும் அதுல இணையறேன் அப்படின்னு சொன்னாரு. இது கடவுளோட ஆசிர்வாதம், இணைஞ்சு பயணிப்போம் அப்படின்னு சொன்னாரு. எஸ் ஜே சூர்யா பேசும்போது ராகவா லாரன்ஸ் பல போராட்டங்களை தாண்டி தான் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காரு. இத்தனை தடைகளை தாண்டி வளர்ந்துட்டு வந்ததுக்கு அப்புறமா எல்லாருக்கும் உதவணும் அப்படிங்கிற எண்ணம் வர்றது ரொம்பவே பெருசு. அதை இருபத்தஞ்சு வருஷமா செஞ்சுட்டு வராரு. அவரோட சொந்த முயற்சியில சொந்த பணத்துல உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வளர்த்த குழந்தைகள் இன்னைக்கு வளர்ந்து பலருக்கு உதவி பண்ணிட்டு வராங்க. அந்த மாற்றத்துல நானும் இணைஞ்சுக்கிறேன் அப்படின்னு சந்தோஷமா சொல்லியிருக்காரு.